Today Christmasக்காக நம்ம ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், லெக் பீஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. லெக் பீஸ்லாம் செம்மையாக இருக்குது பிரியாணிக்கு. ஸோ மஞ்சத்தூள்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊறட்டும். இப்போது தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், வெங்காயம், பச்சை மிளகாய், இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு தக்காளி போடணும். தக்காளி போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி பேஸ்ட்டு மாதிரி வரணும். அதாவது தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி சுருங்கி அப்படியே இந்த பேஸ்ட்டு தக்காளி வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கணும். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வதங்கிட்டு நல்லாயிருக்கு, தெரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள். தயிர் வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது, டக்குன்னு அந்த டைமே கலக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா திரி திரியாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் சிக்கன் நல்லா வேவும். சிக்கனு நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கணும்னா தயிர் ஆட் பண்ணணும். அடுத்தது கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கணும். மிளகாய் தூள் போட்டுக்கணும். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ அதனால் திட்டமாக அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மசாலாவோட ஒட்டுற மாதிரி நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த எண்ணெய், அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் உரைக்கிற மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கு மசாலா சிக்கனோட. நெக்ஸ்ட்டு புதினா வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா இதோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. புதினாவும் நல்லா சுருங்கி மசாலாவோட மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா இருக்குங்களா? இதோட சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு மசாலா. நெக்ஸ்ட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து வீட்டில் இருக்கிற அரிசி, வீட்டில் நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பிரியாணி அரிசிலாம் யூஸ் பண்ணலை.
ஏன்னா வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு கூட பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக மாதிரி செய்யலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு காப்படி அரிசிக்கு நம்ம 2 காப்படி தண்ணி ஊற்றலாம். நான் ஒரு காப்படி அரிசி ஊற வச்சுருக்கேன். அந்த காப்படியிலே 2 காப்படி நான் தண்ணி எடுத்துக்கிறேன். 1க்கு 2 அளவு அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த அரிசி நல்லா வேகும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம ரைஸ் கலந்துக்கலாம். ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விடணும். 2 விசில் விட்டுட்டோம்னாக்கா பிரியாணி ரெடி ஆகிடும். சுட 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 பிரியாணி
சுட சுட பிரியாணி, பக்கோடா, முட்டை
அண்ட் எக் முட்டையும் சேர்த்து செஞ்சுருக்கோம். இதுதான் Christmas ஸ்பெஷல். இது Christmas special chicken biryani, chicken 65 and முட்டை. இலையில போட்டு பரிமாறி சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.